Tech News Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, தட்கல் டிக்கெட்னா என்ன, Premium Tatkal டிக்கெட்னா என்னன்னு தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இதான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். நம்மளாம் நிறைய பேர் வந்து தட்கல் டிக்கெட் புக் பண்ணுவீங்க. வேணால் வந்து அது நிறைய நேரத்தில் கிடைக்கிறதில்ல. அதுக்கு காரணம் என்னென்னா, இப்போது ரீசெண்டாக பார்த்திங்கன்னா Premium தட்கல்னு ஒரு ஆப்ஷன் கொண்டு வந்து அதில் வந்து தனியாக அதுக்குன்னு டிக்கெட்ஸ் ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னாடிலாம் அப்படி கிடையாது. தட்கல் டிக்கெட் மட்டும்தான் இருந்தது, Premium தட்கல்னு கிடையாது. ஆனால் இப்போது ரீசெண்டாக வந்து Premium தட்கல்னு ஒரு ஆப்ஷன் கொண்டு வந்துட்டு அதில் வந்து எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு நம்ம கொடுத்து புக் பண்ணுற நிலம இருக்குது. அதாவது நம்ம வந்து முதல்லே வந்து புக் பண்ணோன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அமௌண்ட்டு. வேணால் வந்து ஒரு டிமாண்டை பொறுத்து என்ன ஆகும்னா அமௌண்ட்டு வந்து டபுள் ஆகும், ட்ரிபிள் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதுவும் பண்டிகை நேரம்லாம் வந்து ட்ரிபிள் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது நம்ம நார்மலாக புக் பண்ணுற அமௌண்ட்டை விட. அதுதான் வந்து இன்றைக்கி டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். என் நண்பர் ஒருத்தர் வந்து வள்ளியூர்லேருந்து கோயம்புத்தூர் வந்து தட்கல் டிக்கெட் புக் பண்ண சொல்லியிருந்தார். எப்போன்னா மார்ச் மாதம் 28ஆம் தேதிக்கு அவருக்கு புக் பண்ண சொல்லியிருந்தார். நான் Premium தட்கல் செக் பண்ணி பார்த்தப்போ இருந்தது. உடனே நானும் முன்னாடியே ட்ரை பண்ணேன். வேணால் வந்து அது ஓடிபி வராத காரணத்தினால வந்து எனக்கு தட்கல் டிக்கெட் கிடைக்கல. ஆனால் நான் வந்து சும்மா செக் பண்ணி பார்த்தப்போ Premium தட்கலில் வந்து டிக்கெட் இருந்தது. அதுவும் இன்னொரு ஷாக்கிங் நியூஸ் என்னென்னா, நான் 28ஆம் தேதிக்கு தான் டிக்கெட் வந்து புக் பண்ணேன். 27ஆம் தேதிக்கு, அதாவது நான் 27ஆம் தேதி காலையில் 11 மணிக்கு டிக்கெட் புக் பண்ணுறேன். அப்போவும் கூட அன்னைக்கு கிளம்புறதுக்கு Premium தட்கலில் டிக்கெட் இருக்குது. வேணால் வந்து அன்னைக்கு போகிறதுக்கு தட்கலில் வந்து டிக்கெட் இல்லை. நீங்கள் வேணால் பாருங்கள், தட்கல் சூஸ் பண்ணுறேன். அதில் வந்து 27ஆம் தேதிக்கு தட்கலில் வந்து நம்ம ஸ்லீப்பர் கோச் தான் நம்ம புக் பண்ணோம். ஜென்ரலில் வந்து 340 ரூபா டிக்கெட்டு. வேணால் வந்து தட்கலில் வந்து ஸ்லீப்பர் எவ்வளோ இருக்குன்னா இப்போது வெயிட்டிங் லிஸ்ட் 17 இருக்குது 27ஆம் தேதி ஜென்ரல். அதாவது 28ஆம் தேதி வந்து 7 இருக்குது தட்கல் டிக்கெட்டு. ரெண்டுமே பாருங்கள், 27ஆம் தேதி 28ஆம் தேதி ரெண்டு நாளும் 27ஆம் தேதி மார்ச் 17 இருக்குது, 28ஆம் தேதி 7 இருக்குது. ஆனால் நான் Premium தட்கல் சூஸ் பண்ணுறேன் பாருங்கள். Premium தட்கல் சூஸ் பண்ணால் ஸ்லீப்பர் கோச், நம்ம Premium தட்கலில் ஸ்லீப்பர் கோச் தான் நமக்கு தேவை. அதனால் ஸ்லீப்பர் கோச்சு சூஸ் பண்ணுறேன். அதில் எவ்வளோ இருக்குதுன்னு நீங்களே பாருங்களேன்.
ப்ரீமியம் தட்கலில் எவ்வளோ இருக்குன்னா 27ஆந்தேதி அன்னைக்கு போகிறதுக்கு, அதாவது நான் டிக்கெட் புக் பண்ணுற அன்னைக்கு பாருங்கன்னா அவைலபிள் 68 காட்டுது. அதுவும் 28ஆந்தேதி 102 டிக்கெட் காட்டுது. எவ்வளோ டிக்கெட் காட்டுது பாருங்கள் ஸ்லீப்பரில். அதாவது 27ஆந்தேதி 68, அடுத்த 27ஆந்தேதி 68, 28ஆந்தேதி 102. அமௌண்ட் எவ்வளோன்னா 745 ரூபா. நார்மலாக வந்து தட்கல் டிக்கெட் வந்து 440 ரூபா. வேணால் வந்து எவ்வளோ இருக்குது பாருங்கள். 27 மார்ச் வெயிட்டிங் லிஸ்ட் 17, 28 மார்ச் வெயிட்டிங் லிஸ்ட் 7 இருக்குது. ப்ரீமியம் தட்கல் வந்து அவைலபிளாக இருக்குது. அதுவும் 2 நாளைக்குமே இருக்குது. எவ்வளோ டிக்கெட்னு பாருங்கள், 68, 102 டிக்கெட்டு. வேணால் அமௌண்ட்டு பார்த்திங்கன்னா 745 ரூபா இருக்குது. ஓகேவா? தட்கல் டிக்கெட்டுன்னு புக் பண்ணுறோம், அவங்களுக்கு வந்து வெயிட்டிங் லிஸ்ட் எவ்வளோ பேருக்கு பேர் இருக்குன்னு பாருங்கள். வேணால் வந்து ப்ரீமியம் தட்கல்னு ஒரு ஆப்ஷன் வச்சு எவ்வளோ டிக்கெட் அவைலபிளாக வச்சுருக்கா பாருங்கள். நான் மறுபடியும் வேணால் உங்களுக்கு டவுட் இருக்கலாம், வெளியே வந்துட்டு வேணால் மறுபடியும் உள்ளே போகிறேன். மேலே டைமை பார்த்துக்கிடுங்க, டேட் செக் பண்ணிக்கிடுங்க. வள்ளியூர்லேருந்து கோயம்புத்தூர் தட்கல் டிக்கெட்டு. ஓகேவா? சர்ச் பண்ணுறேன் பாருங்கள். உங்களுக்கு சந்தேகம் இருக்கலாம், நான் ஏதாவது பொய் சொல்கிறேன் அப்படின்ட்டு. என்ன பாருங்கள், ஸ்லீப்பர் கோச் செலக்ட் பண்ணுறேன், அதே மாதிரி தான் அவைலபிள் 68, 28ஆந்தேதி 102 இருக்குது. ஓகேவா? கீழே அமௌண்ட்டு பாருங்கள், 745 ரூபா காட்டுது. 440 ரூபா, அதாவது தட்கல் டிக்கெட்னா 440 ரூபா இருக்கிற இடத்துல ப்ரீமியம் தட்கல் 745 ரூபா இருக்குது. ப்ரீமியம் தட்கல்னு அதில் பேர் மட்டும்தான் இருக்குது. நமக்கு வந்து நார்மலாக ஜென்ரலில் வந்து ஸ்லீப்பர் கோச்சில் எப்படி போகிறோமோ அதே தான் நம்ம தட்கலில் வந்து போகிறோம். அதுக்கே நம்ம ஆல்ரெடி வந்து எக்ஸ்ட்ரா 100 ரூபா பே பண்ணுற நிலமை இருக்குது. அதையும் தாண்டி வந்து 745 ரூபா, அதாவது 335 ரூபா கிட்ட அதிகமாக பே பண்ணி அதே ஸ்லீப்பர் கோச்சை வந்து, அதாவது ஜென்ரல் வார்டில் 340 ரூபாய்க்கு பண்ணுற இதை என் எக்ஸ்ட்ரா 400 எக்ஸ்ட்ரா வந்து அமௌண்ட்டு கொடுத்து நம்ம வந்து வெறும் அதே ஸ்லீப்பர் கோச்சை ப்ரீமியம் தட்கல்னு ஒரு எந்த ஒரு சலுகையும் கொடுக்காம நம்ம வந்து நம்ம அதில் புக் பண்ணி அமௌண்ட் அதிகமாக கொடுத்து புக் பண்ணி போகிற சூழல் இருக்குது. இது என்னென்னா நிறைய பேர் வந்து ஃபேமிலியாக போகிறவங்க என்னென்னா, ஓகே நமக்கு சுச்சுவேஷன் அப்படி இருக்குது போய் தான் ஆகணும் அப்படிங்கிறதுனால வந்து இந்த அமௌண்ட்டையும் ஓகே நம்ம புக் பண்ணி போவோன்ட்டு யூஸ் பண்ணுறதுனால இவங்க வந்து IRCTC வந்து இதை நல்லா யூஸ் பண்ணிக்கிடுறாங்க. அதனால தான் வந்து முன்னாடி ஒன்றா இருந்த தட்கல் டிக்கெட்டை இப்போ ப்ரீமியம் தட்கல்னு கொடுத்து அதில் வந்து எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு வசூல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
இதனால் ஃபேமிலிலாம் இருக்கிறவங்க ஓகே எக்ஸ்ட்ரா இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம போய் தான் ஆகணும் அதனால் அப்படின்ட்டு அந்த அமௌண்ட்டை கொடுத்து புக் பண்ணி போகிறாங்க. ஓகேவா? அதனால் பாருங்கள், தட்கல் டிக்கெட் வந்து நமக்கு இப்போ ரீசெண்டாக நிறைய பேருக்கு கிடைக்கிறது இல்லை. நானும் நிறைய நேரம் அனுபவப்பட்டிருக்கேன். அதுக்கு காரணம் இதுவும் ஒரு காரணம். ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து தட்கல் டிக்கெட் வந்து ஃபாஸ்ட்டாக புக் பண்ணணும், அது எப்படின்னு தெரியல அப்படின்னா கமெண்டில் கேளுங்க. நான் அதை வந்து தனியாக கூட ஒரு வீடியோ போடுறேன், எப்படி வந்து தட்கல் டிக்கெட் புக் பண்ணணும் அப்படின்னு ஃபுல்லாகவே வீடியோ எடுத்து போடுறேன். உங்களுக்கு தேவைன்னா கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா, உங்களுக்கு இந்த தகவல் வந்து பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே இந்த தகவலை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.